ஏய், போடு. ஏய், போடு, போடு.
அண்ணா, கொஞ்சம் லெஃப்ட் வேணாண்ணா.
அண்ணா, அண்ணா, சார், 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 அண்ணா. அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கண்ணா.
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
சுத்தி சுத்தி, ஏய், சுத்தி வருவார்ல, அதை சேர்த்து எடுத்துட்டு ப்ளே பண்ணிடு. அண்ணா, நகருங்க, அண்ணா.
தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்து தந்த பாதையில் தடமாறாது, தடமாறாது, சோர்ந்து போகாது, சோரம் போகாது, ஒற்றுமை உணர்வோடு பயணிப்போம், பயணிப்போம் என்று உளமாற உறுதியேற்கின்றோம், உளமாற உறுதியேற்கின்றோம். அள்ளி கொடுப்பதில் மன்னர் அவர், வாரி வழங்குவதில் வள்ளல் அவர், ரத்தத்தின் ரத்தங்களான உடன்பிறப்புகளை உயிராக நேசித்தவர், வீரத்தையும் விவேகத்தையும் கழக தொண்டர்களுக்கு சொல்லிக் கொடுத்தவர், அராஜகத்தின் அடையாளம் தீய சக்தி திமுகவை வீழ்த்துகின்ற தெய்வ சக்தியாய் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திகழ்ந்தார். அவர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாமும் எதிரிகளை வீழ்த்துவோம், வீழ்த்துவோம், துரோகிகளை வீழ்த்துவோம், வீழ்த்துவோம் என்று உளமாற உறுதியேற்கின்றோம், உளமாற உறுதியேற்கின்றோம். ஆறுகள் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநிதியாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பெரும்புகழ் என்றும் தொடரும், என்றும் தொடரும். மக்கள் தலைவரின் மாசற்ற தொண்டின் வழியில் வழிநடப்போம், வழிநடப்போம் என உளமாற உறுதியேற்கின்றோம், உளமாற உறுதியேற்கின்றோம். திமுக வீழ்த்திடவே, வீழ்த்திடவே நேர்மை என்ற வாளெடுத்து வாய்மை என்ற வேலெடுத்து 3 தேர்தலின் தொடர் வெற்றி கண்டு கழகம் தொடர்ந்த வெற்றிக்கான புரட்சி தலைவி அம்மா என்கின்ற வீரமங்கையை நமக்கு தந்திட்டவர் பாரிவள்ளல் பரங்கிமலை சிங்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். மண்ணை விட்டு மறைந்தாலும், மண்ணை விட்டு மறைந்தாலும் நம் நெஞ்சை விட்டு மறையாத, நம் நெஞ்சை விட்டு மறையாத புரட்சி தலைவரின் வழியிலே பயணிப்போம், பயணிப்போம் என உளமாற உறுதியேற்கின்றோம், உளமாற உறுதியேற்கின்றோம்.
விடியா திமுக ஆட்சியிலே, விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
குடும்ப கொடி கட்டி பறக்குது,
குடும்ப கொடி கட்டி பறக்குது,
குடும்ப கொடி கட்டி பறக்குது.
குடும்ப கொடி கட்டி பறக்குது.
தமிழ்நாடு கொள்ளை கூடாரமாகுது,
கொள்ளையாடு கொள்ளை கூடாரமாகுது, கொள்ளை கூடாரமாகுது.
கொள்ளை கூடாரமாகுது. பொய்யான வாக்குறுதிகளை தந்து
பொய்யான வாக்குறுதிகளை தந்து வஞ்சக மனம் கொண்டு
வஞ்சக மனம் கொண்டு தமிழக மக்களை ஏமாற்றிய திமுகவை
தமிழக மக்களை ஏமாற்றிய திமுகவை வேரோடும் வேறு மண்ணோடும்
வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்திடவே வீழ்த்திடவே உளமாற உறுதி ஏற்கின்றோம், உளமாற உறுதி ஏற்கின்றோம்.
வீழ்த்திடவே வீழ்த்திடவே உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
எங்கே எங்கே நீட் தேர்வு ரத்து எங்கே?
எங்கே எங்கே நீட் தேர்வு ரத்து எங்கே?
கல்வி கடன் ரத்து எங்கே?
கல்வி கடன் ரத்து எங்கே?
சிலிண்டர் மானியம் எங்கே எங்கே?
சிலிண்டர் மானியம் எங்கே எங்கே?
டீசல் விலை குறைப்பு எங்கே?
டீசல் விலை குறைப்பு எங்கே?
வெள்ள நிவாரண பணிகள் எங்கே?
வெள்ள நிவாரண பணிகள் எங்கே?
பழைய ஓய்வு திட்டம் எங்கே?
பழைய ஓய்வு திட்டம் எங்கே?
இஸ்லாமிய சிறைவாசிகளின் விடுதலை எங்கே எங்கே?
இஸ்லாமிய சிறைவாசிகளின் விடுதலை எங்கே எங்கே?
மக்கள் கேள்விக்கு பதில் எங்கே, பதில் எங்கே?
மக்கள் கேள்விக்கு பதில் எங்கே, பதில் எங்கே?
விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
விடியா திமுக அரசே,
விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே
விடியா திமுக அரசை பதில் தராமல் விடமாட்டோம், விடமாட்டோம்,
பதில் தராமல் விடமாட்டோம், விடமாட்டோம்.
பதில் தராமல் விடமாட்டோம், விடமாட்டோம்.
பதில் தராமல் விடமாட்டோம், விடமாட்டோம்.
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியிலே,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியிலே,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியிலே
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியிலே
விலைவாசி உயர்வு, விலைவாசி உயர்வு.
விலைவாசி உயர்வு, விலைவாசி உயர்வு.
43 மாத கால திமுக ஆட்சியிலே
43 ஆட்சியிலே
3 முறை மின்கட்டண உயர்வு,
3 முறை மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு,
பால் விலை உயர்வு, குடிநீர் கட்டண வரி உயர்வு,
குடிநீர் கட்டண வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு,
சொத்து வரி உயர்வு, முத்திரைத்தாள் கட்டண உயர்வு என
முத்திரைத்தாள் கட்டண உயர்வின
மக்களை வரியால் வாட்டி வதைக்கும்
மக்களை வரியால் வாட்டி வதைக்கும்
ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக ஆட்சியை
ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியை
வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம் என
வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம் என
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
சபதமேற்போம், சபதமேற்போம்.
கழகத்தின் பொற்கால ஆட்சியிலே,
கழகத்தின் பொற்கால ஆட்சியிலே, பொற்காட்சியிலே
பொற்கால ஆட்சியிலே மக்கள் நலன் காக்கும் நல்ல நல்ல திட்டங்கள், நாளும் பொழுதும் திட்டங்கள்,
மக்கள் நலன் காக்கும் நல்ல நல்ல திட்டங்கள், நாளும் பொழுதும் திட்டங்கள்,
ஏழை மக்கள் பசியார அம்மா உணவகங்கள்,
ஏழை மக்கள் பசியார அம்மா உணவகங்கள்,
எளியவர்கள் நலன் பெறவே அம்மா மருந்தகங்கள்,
எளியவர் நலன் பெறவே அம்மா மருந்தகங்கள்,
பள்ளி மாணவர்கள் பயன்பெறவே
பள்ளி மாணவர் பயன்பெறவே மடிக்கணி திட்டங்கள்,
மடிக்கணினி திட்டங்கள், பணிக்கு செல்லும் பெண்களுக்கு
பள்ளி செல்லும் பெண்களுக்கு
அம்மா இருசக்கர வாகனம்,
அம்மா இருசக்கர வாகனம்,
திருமணம் செய்யும் பெண்களுக்கு
திருமணம் செய்யும் பெண்களுக்கு
தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் என்று
தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் என்று
கழக ஆட்சியின் முத்தான திட்டங்களை முடுக்கியது.
அழகான முற்றான
தீய சக்தி திமுக ஆட்சியிலே, திமுக ஆட்சியிலே கழகத்தின் புகழை மறைக்காதே, மறைக்காதே. கழகத்தின் புகழை மறைக்காதே, மறைக்காதே. காழ்ப்புணர்ச்சி கொண்டு கழக அரசின் திட்டங்களை நிறுத்தாதே, நிறுத்தாதே. காழ்ப்புணர்ச்சி கொண்டு கழக அரசின் திட்டங்களை நிறுத்தாதே, நிறுத்தாதே. விடியா திமுக ஆட்சியிலே, விடியா திமுக ஆட்சியிலே உங்கள் கொட்டத்தை அடக்குவோம், குடும்ப ஆட்சி அடக்குவோம் என உங்கள் கொட்டத்தை அடக்குவோம், குடும்ப ஆட்சி அடக்குவோம் என உளமாற உறுதியேற்கின்றோம், உளமாற உறுதியேற்கின்றோம். கொடி பிடிக்கும் தொண்டனையும் கோட்டையில் அமர வைத்து அழகு பார்க்கும். கொடி பிடிக்கும் தொண்டனையும் கோட்டையில் அமர வைத்து அழகு பார்க்கும் பேரியக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். குடும்ப அரசியல் நடத்தியே நடத்தியே மகனுக்கு மகுடம் சூட்டியே மகுடம் சூட்டியே கொடி பிடிக்கும் தொண்டனை துச்சமென நினைப்பதுதான் திமுகவின் வாடிக்கை வேடிக்கை. இவற்றோடு அன்றாட மக்களை ஏமாற்றி வரும் பொம்மை முதலமைச்சரின் மக்கள் விரோத ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி எடுத்துச் சொல்லி மக்களுக்கு எடுத்துச் சொல்லி எடுத்துச் சொல்லி ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் பொய்முகத்தை வெளிச்சம் போட்டு காட்டுவோம், வெளிச்சம் போட்டு காட்டுவோம் என உளமாற உறுதியேற்கின்றோம், உளமாற உறுதியேற்கின்றோம். குடும்ப ஆட்சியின் கோரப்பிடியில் சிக்கி தவிக்கும் குடும்ப ஆட்சியின் கோரப்பிடியில் சிக்கி தவிக்கும் தமிழக மக்களை காப்பாற்றவே காப்பாற்றவே, தமிழக மக்களை காப்பாற்றவே காப்பாற்றவே. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியிலே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியிலே தீய சக்தி திமுகவை, தீய சக்தி திமுகவை விரட்டி அடிக்கவே, விரட்டி அடிக்கவே, விரட்டி அடிக்கவே, விரட்டி அடிக்கவே. சூளுரைப்போம், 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 சூளுரைப்போம். கழகத்தை தோற்றுவித்த நம் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியிலே அரை நூற்றாண்டுகால அரசியலுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை
முன்னேற்ற கழகத்தை அழைத்து வந்த
அழைத்து வந்த புரட்சி தலைவி அம்மாவின் வழியிலே
புரட்சி தலைவி அம்மாவின் வழியிலே
தொடர்ந்து பயணிப்போம் பயணிப்போம் என
தொடர்ந்து பயணிப்போம் பயணிப்போம் என
உளமாற உறுதியேற்கின்றோம், உளமாற உறுதியேற்கின்றோம்.
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
மக்கள் விரோத விடிய ஆட்சியை, விடிய ஆட்சியை, மக்கள் விரோத விடிய ஆட்சியை, விடிய ஆட்சியை
மக்கள் விரோத விடிய ஆட்சியை, விடிய ஆட்சியை, மக்கள் விரோத விடிய ஆட்சியை, விடிய ஆட்சியை
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வழியிலே,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியிலே,
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வழியிலே
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியிலே
வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம்,
வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம்,
வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம்.
வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம்.
புரட்சி தலைவி அம்மாவின் அஞ்சாமை துணையாய் கொண்டு,
புரட்சி தலைவர் அம்மாவின் அஞ்சாமை துணையாய் கொண்டு, புரட்சி தலைவி அம்மாவின்
புரட்சி தலைவி அம்மாவின் அஞ்சாமை துணையாய் கொண்டு வீறு நடை போடுவோம், வெற்றி நடை போடுவோம்,
அஞ்சாமை துணையாய் கொண்டு வீரநடை போடுவோம், வெற்றி நடை போடுவோம்,
வீறு நடை போடுவோம், வெற்றி நடை போடுவோம்.
வீரநடை போடுவோம், வெற்றி நடை போடுவோம்.
விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப, தீய சக்தியை அடியோடு வீழ்த்திட,
விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப, தீய சக்தியை அடியோடு
விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப, தீய சக்தியை அடியோடு அழித்திட
விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப, தீய சக்தியை அடியோடு அழித்திட
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்கிறோம்,
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்,
சபதம் ஏற்கிறோம், சபதம் ஏற்கிறோம்.
சபதம் ஏற்கிறோம், சபதம் ஏற்கிறோம்.
தீய சக்தியால் பாதிக்கப்பட்டுள்ள,
தீய சக்தியால் பாதிக்கப்பட்டுள்ள,
தீய சக்தியால் பாதிக்கப்பட்டுள்ள
தீய சக்தியால் பாதிக்கப்பட்டுள்ள
தமிழ்நாட்டை காப்பாற்றிட,
தமிழ்நாட்டை காப்பாற்றிட,
தமிழ்நாட்டை காப்பாற்றிட
தமிழ்நாட்டை காப்பாற்றிட
சூளுரைப்போம், சூளுரைப்போம் என,
சூளுரைப்போம், சூளுரைப்போம் என,
சூளுரைப்போம், சூளுரைப்போம் என
சூளுரைப்போம், சூளுரைப்போம் என
புரட்சி தலைவர் நினைவு நாளில்,
புரட்சி தலைவர் நினைவு நாளில்,
புரட்சி தலைவர் நினைவு நாளில்,
புரட்சி தலைவர் நினைவு நாளில், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோர் மீது ஆணையாக, ஆகியோர் மீது ஆணையாக
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோர் மீது ஆணையாக, ஆகியோர் மீது ஆணையாக உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்,
உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்,
உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்.
உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்.
பேரர் அண்ணா நாமம் வாழ்க,
அறிஞர் அண்ணா நாமம் வாழ்க,
பேரர் அண்ணா நாமம் வாழ்க.
அண்ணா நாமம் வாழ்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வற்றாத புகழ் வாழ்க வளர்க.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வற்றாத புகழ் வாழ்க வளர்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வற்றாத
புரட்சி தலைவர் எம்ஜிஆர்
புகழ் வாழ்க வளர்க.
புகழ் வாழ்க வளர்க.
புரட்சித் தலைவி அம்மாவின் வீரப்புகழ் என்றும் ஓங்குக ஓங்குக.
புரட்சி தலைவி அம்மாவின் வீரப்புகழ் என்றும் ஓங்குக ஓங்குக.
புரட்சித் தலைவி அம்மாவின் வீரப்புகழ் என்றும் ஓங்குக ஓங்குக.
புரட்சி தலைவி அம்மாவின் வீரப்புகழ் என்றும் ஓங்குக ஓங்குக.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்,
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 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அனைத்து இந்திய அண்ணா
என்றும் வெல்க வெல்க வெல்கவே. என்றும் வெல்க வெல்க வெல்கவே. என்றும் வெல்க வெல்க வெல்கவே. நன்றி, வணக்கம்.
காலத்தால் அழியாத காவிய தலைவர் இதய தெய்வம் பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அனைவரும் 2 நிமிடம் மௌனம் காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.